இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது இஸ்ரேல் மற்றும் ஈரானுடைய நிலைமையை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். முதல் விஷயமே வந்து இஸ்ரேலில் இருக்கக்கூடிய சிசேரியா அப்படிங்கக்கூடிய பகுதியில் இருக்கிற நெத்தன்யாகுடைய இல்லத்தை குறிவைத்தே வந்து ஈரான்லேருந்து தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அந்த தாக்குதல் வெற்றிகரமாக நடந்திருக்கு. ஒரு பிரதம மந்திரியுடைய வீடு அப்படின்றா எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கும், அவங்க வீட்டை சுற்றியே வந்து பார்த்தீங்கன்னா வான் தடுப்பு சாதனங்கள்லாம் இருக்குது. ஆனால் அதையும் மீறி வந்து பிரதமருடைய வீடே அழிக்கப்பட்டிருக்குன்னா அங்க இருக்கக்கூடிய இஸ்ரேல்ல மற்றவங்களுடைய வீட்டுடைய நிலைமையெல்லாம் என்ன அப்படிங்கக்கூடிய ஒரு பெரும் கேள்வி எழுப்பியிருக்கு. நேற்றைய தினம் மட்டுமே வந்து இஸ்ரேல்ல இருந்து முன்னூத்தி எண்பத்தி ஐந்து பேர் வந்து கேசுவாலிட்டிஸ்ல வந்து அட்மிட் ஆயிருக்காங்க. ஆனா முதல்ல இருந்து நேரத்துல என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, யாரும் உயிரிழக்கவே இல்லை, பொதுமக்களுக்கெல்லாம் ஒன்றும் ஆகல, நாங்க பங்கருக்கு அவங்கள அனுப்பிட்டோம்னு சொன்னாங்க. எல்லா வீட்டுக்கு கீழேயுமே வந்து பங்கர் கட்டணும் அப்படிங்கக்கூடிய ஒரு ரூல்ஸ் வந்து பார்த்தா இஸ்ரேல்ல இருந்துட்டு இருக்கு. அது இல்லாம பழைய வீடுகளுக்கெல்லாம் வந்து ஒரு தெருவுக்கு ஒரு பங்கர்னு சொல்லிட்டு அதனால அங்கதான் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க அதிகமாக. ஆனாலுமே முன்னூத்தி எண்பத்தி அஞ்சு பேர் வந்து படுகாயம் அடைந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்கன்னா எவ்வளவு பெரிய தாக்குதலை வந்து ஈரான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கறதை தெரிஞ்சுக்கலாம். இஸ்ரேல் என்னைக்குமே சரியான கணக்கை சொன்னதே கிடையாது. இறந்தவங்களுடைய லிஸ்ட் சொல்லும் போது இருபத்தஞ்சு பேர்த்த தான் சொல்லிட்டு இருக்காங்க. அடிப்பட்டவங்கள தான் முன்னூத்தி எண்பத்தஞ்சு பேருங்கிறாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய மேயரே நேத்து என்ன சொல்லியிருந்தாங்க, நீங்க எதை கேட்கறீங்களோ எதை பாக்குறீங்களோ அதை விட அதிகமாக இங்க நாங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் இருக்காங்க. இந்த கணக்கு அப்படிங்கிறதே வந்து பார்த்தா மூணுல ஒரு பங்கு கூட இருக்காதுன்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அதுலயும் ஈரானுடைய தாக்குதல்ல இப்ப எல்லா விமான நிலையங்களுமே இஸ்ரேல்ல அவுட் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். ஒவ்வொன்றா குறி வச்சு தாக்குனாங்க. கடைசியாக நேற்று ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா ஐஃபாவுடைய துறைமுகத்தையும் ஐஃபால இருக்கக்கூடிய எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலயத்தையும் என்ன பண்ணிருக்காங்க, இப்ப தாக்கியிருக்காங்க ஈரானு. இஸ்ரேல்ல இப்ப டெல் அவிவ் மட்டும் கிடையாது, ஐஃபாவும் வந்து பெரிய லெவல்ல பாதிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு பல நாடுகள் வந்து அறிவிப்பு கொடுத்துட்டாங்க, இனி யாரும் வந்து இஸ்ரேலுக்கு அனாவசியமாக போக வேண்டாம் அப்படிங்கிறதை எச்சரிக்கை தெரிவிச்சிருக்காங்க. எல்லா விமான நிலையங்களுமே வந்து அவசர அவசரமாக வந்து மூடப்பட்டிருக்குது. விமான நிலையங்கள் எல்லாமே சேதமடைந்திருக்கு. இதுல வந்து இஸ்ரேலை பத்தி இன்னொரு தகவல் வெளியே வந்துட்டு இருக்கு. விமான நிலையத்துல வந்து விமானங்கள் சேதமாக்கப்பட்டா அதை நம்ம வந்து மீட்டெடுக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கறதுனால போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே, அதாவது ரெண்டு நாளைக்கு முன்னாடியே என்ன பண்ணிட்டாங்க, இவங்க எப்ப போய் ஈரான் அட்டாக் பண்றாங்களோ அந்த சமயத்திலேயே அவங்க எதிர்பார்த்தது வந்து விமான நிலையத்தை தான் அட்டாக் பண்ணுவாங்கிறத எதிர்பார்த்திருக்குது இஸ்ரேல். அதனால வந்து என்ன பண்ணிருக்காங்க, விமான நிலையத்துல இருக்கக்கூடிய அதிகமான விமானங்களை என்ன பண்ணிருக்காங்க, பக்கத்து நாடுகள்ல போய் தரையிறக்கியிருக்காங்க. இந்த சைப்ரஸ் ஆகட்டும், நிறைய தீவுகள் இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவங்களா இருக்காங்க. அதனால அந்த நாடுகள்ல போய் என்ன பண்ணிருக்காங்க, விமானங்களை வந்து தரையிறக்கி வச்சிருக்காங்க. அங்கெல்லாம் வந்து என்ன பண்ண முடியாது, ஏமன் அல்லது வந்து ஈரான் வந்து அட்டாக் பண்ண முடியாது. அப்படி அட்டாக் பண்ண அந்த நாட்டோடவும் வந்து பிரச்சனையை வந்து வம்புக்கு இழுக்கிற மாதிரி ஆயிருங்கிறனால இஸ்ரேலுக்குள்ள இருக்கக்கூடிய விமான நிலையத்துல மட்டும்தான் அவங்க அட்டாக் பண்ணுவாங்க. நம்ம இப்படி பண்ணோம்னா சேதத்தை தவிர்க்கலாம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் பண்ணியிருக்காங்க. இதை பத்தி வந்து இஸ்ரேல்கிட்ட கேள்வி எழுப்புனதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு வேலை இருக்காதா, நாங்கள் விமானத்தை வந்து பயன்படுத்திட்டு தான் இருக்கோம், எங்கள் நாட்டிலிருந்து வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க, அதனால தான் அவங்க அங்கே போனனால தான் வந்து அங்கே இருக்குது போய் விமானம், திருப்பி ரிட்டர்ன் கூட்டிகிட்டு வரணும்ல அவங்களெல்லாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. விமான நிலையங்களை சுற்றி வந்து அத்தனை வான் தடுப்பு சாதனங்களை வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது கூட விமானங்களை நம்பி அதையெல்லாம் நம்பி விமானத்தை வந்து விமான நிலையத்துக்குள்ள வைக்க முடியாத அளவுக்கான நிலைமை இப்போது வந்து இஸ்ரேலுக்குள்ள வந்திருக்கு. கடந்த ரெண்டு நாட்கள்ல வந்து பார்த்தா நிலைமை இப்போ எப்படி மாறி இருக்குன்னா, இஸ்ரேலில் இருக்கக்கூடிய எந்த வான் தடுப்பு சாதனங்களும் நம்மளை தடுக்காது, காப்பாற்றாது. அதை எல்லாத்தையும் மீறி தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஈரான்ல இருந்து வந்து தாக்குதலை பண்ணிட்டு இருக்காங்க. அதனால நம்மளுடைய பொருட்கள் உயிர்களை நாம தான் காப்பாத்திக்கணும் அப்படிங்கறதை இன்னைக்கு இஸ்ரேல் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதே நேரத்துல ஈரான்ல என்ன நடந்துச்சுன்னு கேட்கும் போது நேத்தும் வந்து ஈரானுக்குள்ள வந்து தாக்குதல் பண்ணிருக்காங்க. ஹை பிரிசைல் மிசைல் யூஸ் பண்ணி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னு வந்து பார்த்தா ஈரான் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பறந்து விரிந்த இடமா இருக்கும். அதனால ஹை பிரிசைல் மிசைல் யூஸ் பண்ணா மட்டும்தான் அவங்களுடைய தாக்குதல் என்ன ஆகும்னா இஸ்ரேலுக்கு சக்சஸ் ஆகும். அதனாலதான் இந்த பில்டிங்ல இந்த இடத்துல தான் இந்த நபர் இருக்கான்னு சொல்லிட்டு தெரிஞ்சுட்டு அந்த பில்டிங்குள்ள துளைத்து போய் தாக்கக்கூடிய ஏவுகணைகளை அவங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதுவரையும் ஈரான்ல மட்டுமே வந்து பார்த்தா ராணுவத்திலையும் ஐஆர்ஜிசிலையும் மட்டுமே பதிமூணு பேர் முக்கியமானவங்க உயிரிழந்திருக்காங்க. அங்கேயும் வந்து நேற்று நடந்த தாக்குதல் எல்லாம் முக்கியமான நபர்களை குறிவைத்து தாக்கி கொண்டுதான் இருக்கிறாங்க. அது போக இதுவரையும் ரெண்டு நாள்ல வந்து நூத்தி எண்பத்தி எட்டு பொதுமக்கள் ஈரான்ல இறந்திருக்காங்க. அதுல பத்தொன்பது பேர் குழந்தைகள், அது இல்லாம முன்னூத்தி ஐம்பது பேர் வந்து படுகாயம் அடைந்திருக்கிறதாக இன்னைக்கு ஈரானே அறிவிச்சிருக்காங்க. ஈரானை பொறுத்தளவுக்கு தாக்குதல் நடத்தப்படுறதை வந்து என்ன பண்ணிடுறாங்க, அவ்வப்போது சொல்லிடுறாங்க. அதுல கடைசியாக வந்து பாத்தீங்கன்னா ஈரானுடைய நேவி ஹெட் குவார்டர்ஸ் இருக்குல்ல, அந்த பில்டிங்ல வந்து தாக்குதல் நடத்தியிருக்கிறதாகவும் அதுல இருந்துட்டு இருந்த காவல்துறையாளர்கள்லாம் வந்து கொல்லப்பட்டிருக்கிறதாக வந்து அறிவிச்சிருக்காங்க. ஆனா எத்தனை பேருன்னு சொல்லிட்டு இன்னும் ஈரான் அறிவிக்கல. இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு வந்து தாக்குதலே நடக்கலைன்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டு இருக்காங்க. ஆனா ஈரானை பொறுத்தளவுக்கு வந்து நேவியுடைய ஹெட் குவார்டர்ஸ்ல நடந்த தாக்குதலை கூட அவங்களுடைய இர்னாவுடைய நியூஸே வந்து என்ன பண்ணிருக்காங்க, வெளியிட்டிருக்காங்க. இப்ப ஈரான்ல ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவதற்காக இஸ்ரேல் வந்து பெரும் பாடுபட்டு இருக்காங்க. ஏன்னா ஈரான்கிட்ட வந்து இஸ்ரேல் ஏற்கனவே வந்து ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காங்க. அப்ப சாவுடைய ஆட்சி இருந்த போது இருந்திருந்தாங்க. அதனால அந்த மாதிரி ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்துட்டா போதும். எப்படி சிரியால என்ன பண்ணிட்டு இருக்காரு, ஜூலானியை போட்டு போட்டு இப்ப ஜூலானி ஒட்டு மொத்தமாக வந்து இஸ்ரேல் சொல்றதும் அமெரிக்கா சொல்றதும் கேட்டுட்டு இருக்காங்க. அதுவும் ஈரானை அட்டாக் பண்றதுக்கு ஃபியூவலை வந்து நிரப்புறதுக்கே வந்து என்ன பண்ணிருக்காங்க, சிரியா வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்கன்னுலாம் தகவல் வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி வந்து ஜோர்டான் மன்னன் வந்து சொன்ன பேச்சு கேட்கிறாரு. இந்த பக்கம் எஜிப்ட் மன்னர் வந்து சொன்ன பேச்சு கேட்பாரு. மஹ்மூத் அப்பாஸ் வெஸ்ட் பேங்க்ல வந்து அவர் ஒரு தலையாட்டி, எர்டோகானும் அந்த மாதிரி தான். இந்த மாதிரி எல்லாருமே சொன்ன பேச்சு கேட்கக்கூடியவங்களா இருக்காங்க. ஆனா ஈரான் மட்டும்தான் என்ன பண்ணல, சொன்ன பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு அங்க ஆட்சி மாற்றம் வருவதற்காக அங்க இருக்கக்கூடிய மக்களை என்ன பண்ணியிருக்காங்க, தூண்டிருக்காங்க. ஈரான்ல ஏற்கனவே பாதி வந்து பார்த்தா பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்கும் ஆட்சியில. அது ஒரு பரந்த இடம். அதுல வந்து பார்த்தா பல குரூப்புகள் வந்து ஏற்கனவே ஈரானுக்குள்ள இருக்காங்க. ஏன் வந்து ஈரானுக்குள்ள இருந்தே வந்து முக்கியமான தலைவர்கள்லாம் குறி வைக்கப்படுறாங்க அப்படிங்கக்கூடிய கேள்வியை வந்து எழுப்புனதுக்கு ஒரு நியாயமான ஒரு பதிலை சொல்லியிருக்காங்க. நம்ம அதை வரக்கூடிய வீடியோக்கள்ல வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆனா இன்னைக்கும் வந்து அங்க அதுல நேற்று வந்து கடற்படையுடைய தலைமையகமும் குறிவைக்கப்பட்டிருப்பதாக அவங்களே சொல்லியிருக்காங்க.
அது இல்லாம நேத்து வந்து ஆயில் ரிஃபைனரி, அதாவது எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலயத்தை இஸ்ரேல் தாக்கியிருந்தாங்கல்ல, அந்த தாக்கப்பட்டதை வந்து இன்னைக்கு மறுபடியும் மீட்டெடுத்திருக்கோம், அது செயல்பட துவங்கிருச்சுன்னு சொல்லிட்டு ஈரான் அறிவிச்சிருக்காங்க. கடைசியாக வந்து பார்த்தா இஸ்ரேலுக்குள்ள வந்து ஆப் யூஸ் பண்ணுவாங்க. எங்கேருந்து ஏவுகணையெல்லாம் வருது, நம்மளை அட்டாக் பண்ணுமா அட்டாக் பண்ணாதா, லொக்கேஷன்லாம் வந்து காட்டக்கூடிய ஒரு ஆப் இருக்கும். இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த ஆப்னால கூட எந்த ஒரு லொக்கேஷனையும் கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ண முடியல. அவங்க யூஸ் பண்ணக்கூடிய பேலிஸ்டிக் ஏவுகணைகள் வந்து மிகவும் ஃபாஸ்ட்டாக இருக்கிறனால இஸ்ரேலுக்குள்ள எந்த ஒரு ஆப்பும் வான் தடுப்பு சாதனங்களும் நிறைய இடத்துல வந்து பங்கர்களுமே வந்து பலன் இல்லாமல் போயிட்டு இருக்குன்னு இருக்காங்க. அதுலேயும் நேற்று எல்லை ஓரத்தில் இஸ்ரேல் இராணுவத்துக்குன்னே வந்து ஒதுக்கப்பட்ட அந்த ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்குமே, அதில் பதினாறு ஹெட் குவார்ட்டர்ஸை வந்து நேற்று ஈரான் அட்டாக் பண்ணியிருக்காங்க. இஸ்ரேல் இராணுவத்துக்குன்னே ஒதுக்கப்பட்ட ஏரியா இருக்குமே, அங்கே இராணுவத்துடைய குடும்பங்கள், அவங்களுடைய வீடு, பில்டிங்கு அந்த மாதிரி மட்டுமே ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவில் மட்டுமே பதினாறு பில்டிங்குகள் முழுசாக நேற்று வந்து அழிக்கப்பட்டிருக்கு. இராணுவத்துடைய குடும்பங்கள்லாம் இருக்கக்கூடிய இடத்த வந்து ரொம்ப பாதுகாப்பாக தான் வச்சுருப்பாங்க. அவங்களுதே பதினாறு பில்டிங் வந்து முழுசாக அழிஞ்சிருக்குன்னா பொதுமக்களுடைய நிலைமையும் வந்து மோசமாக தான் போயிட்டு இருக்கு. இதை கேட்கும் போது எப்படி இருக்குது, இவங்களுடைய இராணுவ அதிகாரிகளுடைய குடும்பங்கள் பாதிக்கப்படுற மாதிரி தான் அங்க காசாவிலையும் லெபனான்லையும் தலைவர்களுடைய குடும்பத்தை கொன்னாங்க. இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய குடும்பத்துல யாருமே இல்லாத அளவுக்குலாம் வந்து செஞ்சிருந்தாங்க. நமக்கே தெரியும், தொடர்ச்சியாக தலைவர்கள் இருக்கக்கூடிய வீடு வீடு வீடுன்னு சொல்லிட்டு பார்க்குற இடமெல்லாம் அழிச்சு போட்டு அதுக்கு எல்லாத்துக்கும் வந்து தலைவர்களுடைய பெயர் போட்டாங்க. இன்னைக்கு பார்த்தா இராணுவத்தை சேர்ந்தவங்களுக்கும் அதே நிலைமை தான். அதே மாதிரி பொதுமக்களை என்ன பண்ணாங்க, காசாக்குள்ளேயும் லெபனானுக்குள்ளேயும் குண்டு போட்டு பல இடத்துல வந்து தகர்த்தாங்க. லெபனான்ல பெய்ரூட்ல பல இடங்கள் வந்து தரைமட்டமாக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு அதே மாதிரிதான் இஸ்ரேலுக்குள்ளேயும் வந்து பாத்தீங்கன்னா பொதுமக்கள் இருந்த பேட்டியாம் அப்படின்னு சொல்லக்கூடிய நகரமே பார்த்தா காசாவுடைய மறு உருவமா இருந்துட்டு இருக்கு. நேத்துல இருந்து எங்க பார்த்தாலும் எல்லாருமே வந்து இது வந்து இஸ்ரேலு காசா கிடையாது, இது இஸ்ரேலு காசா கிடையாதுன்னு சொல்லிட்டு நிறைய போஸ்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஏன்னா காசாவை போல இப்போது இஸ்ரேல் இருந்துட்டு இருக்கு. எப்படி காசால பில்டிங் எல்லாம் அழிக்கப்பட்டுச்சோ, அவங்களுடைய உழைப்புகள் எல்லாம் மண்ணோட மண்ணாக்கப்பட்டுச்சோ, இன்னைக்கு அதே மாதிரி இஸ்ரேல்லையும் வந்து மண்ணாக்கப்பட்டுட்டு இருக்கு. பங்கர் மட்டும் இல்லாட்டினா இன்னும் அதிகமான கஷ்டத்தை வந்து அதிகமான நஷ்டத்தை இந்த போர்ல தழுவி இருப்பாங்கன்ட்டு இன்னைக்கு இஸ்ரேலுடைய ஊடகங்களே சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தான் முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.